ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மகாமந்திர ஜபத்தினால் கிடைக்கக்கூடிய 8 நன்மைகள். அதில் நாம் இப்போ பார்க்க போகிறது 6வது நன்மை. அது என்ன அப்படின்னு சொன்னால், இக மிருதி ஜனன பிராந்தி பீஜம் ச தக்த்வா அப்படிங்கிறது 6வது நன்மை. இது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, தக்த்வா அப்படின்னு சொன்னால் நீக்கிறது இல்லை அழிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். எதை நீக்குது, எதை அழிக்குது அப்படின்னு சொன்னால் பீஜம். பீஜம் அப்படின்னு சொன்னால் விதை. ஒரு விதையை வந்து அது அழிக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். விதையை அழிக்கிறது அப்படின்னா என்ன? ஒரு விதையை அழிக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயமா அப்படின்னு நமக்கு வந்து தோன்றலாம். ஒரு ஆலமரத்துடைய ஒரு சின்ன விதை தான். அந்த சின்ன விதையில இருந்து எவ்வளோ பெரிய ஒரு விருட்சம் வருது, அந்த விருட்சத்தில் இருந்து எத்தனை பழங்கள் வருது, ஒவ்வொரு பழத்துக்குள்ளேயும் எவ்வளோ விதை இருக்குது. அப்போ அந்த ஒவ்வொரு விதையினாலையும் என்ன பண்ண முடியும்? அதே மாதிரி இன்னும் பல லட்சக்கணக்கான மரங்களை வந்து உருவாக்க முடியும். இதுதான் ஒரு பீஜத்துடைய ஒரு சக்தி அப்படிங்கிறது. அப்போது அந்த பீஜத்தை வந்து திரும்ப முளைக்க விடாமல் தடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு காரியம்தான். அதுலேயும் இங்கே இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தினால திரும்பவும் முளைக்க முடியாத மாதிரி செய்யக்கூடிய அந்த பீஜம் அது எது அப்படின்னு கேட்டால், அதுதான் ஜனன மிருதி அப்படின்னு சொன்னால் பிறப்பு இறப்பு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வியாதி. அது எதனால் ஏற்படுது அப்படின்னு சொன்னால், பிராந்தி அப்படின்னு சொன்னால் மயக்கம், அறியாமை. இந்த அறியாமை அப்படிங்கிற அந்த ஒரு பீஜத்தினால என்ன ஆகுது, இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிறதுக்குள்ளே நம்ம மாட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ இதில் இருந்து தப்பிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த அறியாமை அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு சுபாவம் உள்ளது அப்படின்னு சொன்னால், அது நான் அறியாமையில் தான் இருக்கிறேன் அப்படிங்கிறதையே வந்து ஒத்துக்க விடாமல் செய்யக்கூடிய ஒரு தன்மை. அதுதான் இங்கே வந்து பியூட்டியே. நான் எப்படி வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் வந்து நான் மனநிலை பாதிக்கப்பட்டவன் அப்படின்னு ஒத்துக்க மாட்டார், அவருக்கு அது தெரியவும் தெரியாது. அது மாதிரி தான் இந்த அறியாமை அப்படிங்கிறது, இந்த அறியாமையில் இருக்கக்கூடியவங்க யாரும் நான் அறியாமையில் இருக்கிறேன் அப்படின்றத ஒத்துக்கவே மாட்டாங்க. அதுதான் இங்கே பியூட்டி. ஸோ அதனால் என்ன ஆகுறோம், தொடர்ந்து வந்து பிறப்பு இறப்பில் வந்து சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் ஆச்சாரியர்கள் நம்மளை வந்து இந்த மாதிரி மயக்கக்கூடிய இந்த அறியாமை அப்படிங்கிறத வந்து 2 கேட்டகரியாக வந்து சொல்லுவாங்க. இந்த மாயையை வந்து ஒன்று வந்து ஜீவமாயா, இன்னொன்று வந்து குணமாயா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜீவமாயா அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், அது நான் யார் அப்படிங்கிற அந்த ஒரு சொரூபத்தை, அந்த அடையாளத்தையே வந்து மறைக்கக்கூடியது.
இன்னொன்று வந்து என்னென்னா தவறான ஒன்றை தான்னு வந்து ஏற்றுக்கக்கூடியது. இந்த இரண்டுமே வந்து என்ன, ஜீவமாயா அப்படின்னு சொல்லி ஆச்சாரியர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ குணமாயா அப்படிங்கிறது முக்குணங்கள்னால ஏற்படக்கூடியது, அது வேற. இது ஜீவமாயா அப்படின்னு சொன்னால் இந்த ஜீவாத்மா தான் யார் அப்படிங்கிற சொரூபத்தை வந்து புரிஞ்சுக்க விடாமல் தடுக்கிறது, தவறான ஒன்றை தான்னு நினைக்க வைக்கிறது. அதாவது இந்த உடல் தான், இந்த பௌதிகமான வஸ்துக்கள் தான் நான் அப்படின்னு நினைக்கிறது. இந்த உடல் தான் எல்லாம், இந்த உடல் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்சு போயிடுது அப்படின்ற ஒரு எண்ணம் நம்ம பார்க்குறோம். எவ்வளவு படித்த விஞ்ஞானிகளெல்லாம் இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நம்புகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அது உண்மை இல்லை, இல்லையா? அவங்க உடம்புக்குள்ளே ஆத்மானு ஒன்று இருக்குது. அந்த ஆத்மா தான் வந்து என்ன பண்ணுது, அவங்கள வந்து இயக்கிட்டு இருக்கு. இதை யாரும் வந்து புரிஞ்சிக்க முடியல, ஒத்துக்க முடியல. அதுக்கு வந்து சரியான ஒரு பதிலை விஞ்ஞானிகளால் கொடுக்கவும் முடியல. எனியாவ் இப்போது இந்த அறியாமையினால் வந்து நம்ம 4 விதமான தவறுகளை வந்து செய்கிறோம். இல்லை இந்த அறியாமை நமக்குள்ளே வந்து 4 விதமான பிரமையை ஏற்படுத்துது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இது எல்லாத்தையுமே வந்து இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் நீக்கி நம்மளை வந்து இந்த பிறப்பு இறப்புல இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிறதுலேருந்து காப்பாற்றுது, இந்த கம்ப்ளீட்டான அறியாமையிலேருந்து நம்மளை காப்பாற்றுது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் அதுக்கான அந்த ஞானத்தை கொடுக்குது அப்படிங்கிறத முந்தின வீடியோவில் நம்ம வந்து பார்த்தோம். ஏன்னா வித்யாவது ஜீவனம் அப்படின்னு சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்கிறாருன்னு நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் அந்த ஞானத்தை கொடுக்குது. அந்த ஞானத்தினால எந்த மாதிரியான ஒரு நன்மை நமக்கு ஏற்படுது, எந்த மாதிரியான அறியாமை நம்மளை விட்டு விலகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ முதல் அறியாமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் சொரூப பிரம. பிரம அப்படின்னு சொன்னால் இல்லாத ஒன்றை தப்பாக நினச்சிக்கிறது. உதாரணத்துக்கு நம்ம இருட்டில் வந்து கயிறை பார்த்து பாம்புன்னு நம்ம நினச்சிக்கிறது. இல்லை இருட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தூரத்தில் ஏதோ ஒரு செடியோ மரமோ இல்லை ஏதாவது ஒரு மின் கம்பமோ இருக்கலாம். அதை நம்ம என்ன நினப்போம், யாரோ ஒரு ஆள் நிற்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். இதெல்லாமே பிரம, இல்லாத ஒன்றை இருக்குன்னு நினச்சிக்கிறது. அது மாதிரி இந்த ஆத்மா அது நிஜமாகவே அது ஆன்மீகமானது. ஆனால் அந்த ஆத்மா என்ன நினைக்குது, நான் இந்த தேகம்தான், நான் பௌதிகமானவன் தான் அப்படின்னு நினச்சிக்கிறது. இது சொரூப பிரம. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆத்மா கிருஷ்ணருடைய நித்தியமான சேவகன். ஜீவேர சொரூபவை கிருஷ்ணர நித்தியதாசா. அதை வந்து என்ன பண்ணுது, மறந்தது. இல்லை நான் வந்து சேவகன் கிடையாது, நான் வந்து எஜமானன், நான் வந்து அனுபவிப்பாளன், எல்லாத்தையும் நான் தான் அனுபவிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடியதுக்கு அந்த ஒரு அறியாமை. அறியாமையினால் ஆத்மா தன்னை இப்படியெல்லாம் வந்து நினச்சிக்குது. ஸோ இது முதல் அறியாமை. இரண்டாவது அறியாமை என்ன அப்படின்னு சொன்னால் தத்துவ பிரம. முதல்ல சொன்னது ஸ்வரூப பிரம, இப்போ தத்துவ பிரம அப்படின்னா பரமபுருஷ பகவான்னா யார் அப்படிங்கிற ஒரு குழப்பம். அப்படி இல்லாமல் நானே பகவான்னு நினச்சிக்கிறது, இல்லை பல தேவர்களை வந்து பகவான்னு நினச்சிக்கிறது, இல்லை பகவானுங்கிறவருக்கு ரூபமே இல்லைன்னு நினச்சிக்கிறது, இப்படி வந்து பலவிதமான தத்துவ பிரம. தத்துவம் அப்படின்னு சொன்னால் சத்தியம், உண்மை அப்படின்னு அர்த்தம். இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை அப்படிங்கிறத வந்து புரிஞ்சிக்காமல் தவறான ஒன்றை வந்து தப்பாக உண்மையாக நினச்சிக்கிறது, இது தத்துவ பிரம. மூணாவது வந்து என்ன அப்படின்னு சொன்னால் சாதனா பிரம. அதாவது வந்து நம்ம இந்த தத்துவத்தை அறிகிறதுக்கு இந்த வழிமுறை தான் சரி அப்படின்னு வந்து தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிறதுக்கு சாதனா பிரம. ஒரு விஷயத்தை நம்ம அடையணும் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்தை அடைவதற்கான வழிமுறை அப்படிங்கிறது கண்டிப்பாக அவசியம். அது லௌகிகமான விஷயமா இருந்தாலும் சரி, ஆன்மீகமான விஷயமா இருந்தாலும் சரி, அந்தந்த ஒரு விஷயத்தை அடையிறதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு வழிமுறை ப்ராசஸ்ன்னு இருக்குது. அது நம்ம வந்து சரியாக தெரிஞ்சுக்கிட்டு அதை கடைபிடிக்கும் போது தான் வந்து நமக்கு முழு பலன் கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு நோய் நமக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னாலும் அந்த நோயை குணப்படுத்துவதற்கான சரியான வழிமுறை தெரிஞ்சு அந்த வழிமுறையை நம்ம கடைபிடிக்கும் போது தான் நோய் குணமாகும். இல்லை அப்படின்னா நம்ம எதோ பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதான், நோய் அப்படியே இருக்கும். ஸோ அது மாதிரி இந்த பரமபுருஷ பகவான் யார் அப்படிங்கிறதுல வந்து அவரை அடையிறதுக்கு இந்த வழிமுறை தான் அப்படின்னு தெரியாமல் பல வழிமுறைகளை வந்து ட்ரை பண்ணுறது, இல்லை எல்லா வழிமுறையுமே வந்து ஒரே இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறது, இது சாத்தியமில்லாத ஒன்று. பிரபுபாதர் இதுக்கு எளிமையாக கொடுக்கக்கூடிய ஒரு உதாரணம் வந்து, நான் பாம்பே ட்ரெயின்களை வந்துட்டு பாம்பே போகணுன்னு டிக்கெட் எடுத்துகிட்டு நான் கல்கட்டா போவேன்னு நினச்சா என்னால் போக முடியுமா? போக முடியாது. ஸோ இது வந்து சாதனா பிரம. தப்பான ஒரு வழிமுறையை வந்து தேர்ந்தெடுத்துட்டு அதுக்கப்புறமா அது சரியான ஒரு இலக்கை கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு நினைக்கிறது, இது சாதனா பிரம. மூணாவது வந்து அந்த சாதனா சரியாக நம்ம பண்ணுறோன்னு நினச்சிக்கிட்டு அதுக்குள்ளுக்குள்ளே இன்னொரு விஷயத்தை வந்து கலக்கிறது. அதாவது இப்போது ஒரு வியாதிக்கு இதுதான் வழிமுறை அப்படின்னு சொல்லி இருக்கும். அந்த வழிமுறையை தான் நம்ம வந்து கடைப்பிடிப்போம். ஆனால் அந்த வழிமுறைக்குள்ளே நாம் என்ன பண்ணுவோம், நம்மளுடைய ஒரு புத்தியை வந்து யூஸ் பண்ணி இன்னும் வேறு ஏதாவது வந்து ஆட் பண்ணுறது. இது இப்போ நம்ம நிறைய அந்த குக்கிங்லலாம் நம்ம பார்க்கலாம். ஒரு டிஷ் இப்படி தான் பண்ணணும்னு இருக்கும். ஆனால் சில நேரம் நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்குள்ளே வந்து வேறு ஏதாவது நம்மளுடைய ஒரு இன்டெலிஜென்ட்டையும் போட்டு இப்படி அப்படின்னு பண்ணி வேறு புதுசாக வந்து ஒன்று பண்ணுறதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம். ஸோ அதான் இந்த நாலாவது பிரம அப்படிங்கிறது சாதனா விரோத பிரம. அதாவது இந்த ஒரு சாதனா இப்படி தான் பண்ணணும்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. பகவானை வந்து அடையணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு உண்டான ஒரே வழிமுறை என்ன அப்படின்னு சொன்னால் அது ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, இந்த வழிமுறை. இப்போ இந்த வழிமுறையை கூட சிலர் பேர் நம்ம வந்து ஏற்றுக்கலாம், அதை நம்ம கடைபிடிக்கலாம். ஆனால் அதை கடைபிடிக்கிறப்ப கூட நாம் என்ன செய்வோம், வேற ஒரு வழிமுறையோடைய சில விஷயங்களை வந்து இதோடு சேர்ந்து கலக்கிறது. உதாரணத்துக்கு அத்வைத கொள்கைகளில் சொல்லப்படக்கூடிய சில தியான முறைகளையோ, இல்லை அஷ்டாங்க யோகத்தில் சொல்லப்படக்கூடிய சில யோக வழிமுறைகளையோ, இல்லை கர்மகாண்ட வழிமுறைகளில் சொல்லப்படக்கூடிய சில வழிமுறைகளையோ நாம் என்ன பண்ணுறது, இதோட சேர்த்து வந்து கலக்கிறது. ஸோ அப்போ என்ன ஆயிரும், இந்த தூய பக்தி தொண்டு வழிமுறை, பியூரான ஹரிநாம ஜபம் கீர்த்தனம் அப்படிங்கிறதுல நாம் என்ன பண்ணிடுவோம், மற்ற வழிமுறைகளை கொண்டு வந்து கலந்துருவோம். ஸோ அது வந்து என்ன, சாதனா விரோத பிரம்ம. அந்த பியூரான ஒரு சாதனா இதுதான் இப்படி தான் பண்ணணும்னு ஸ்ட்ரிக்டாக அதை நம்ம கடைப்பிடிக்காமல் அதுக்கு உள்ளுக்குள்ளே இன்னும் மற்ற விஷயங்களை வந்து கலக்கிறது. ஸோ இந்த மாதிரியான அறியாமையினால் நாம் என்ன பண்ணுறோம், இந்த பௌதிக உலகத்துக்குள்ளே நாம் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த அறியாமை எல்லாத்தையுமே வந்து இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் என்ன பண்ணுது, போக்குது. தொடர்ந்து நம்ம இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜபம் பண்ணுறதன் மூலமாக இந்த மகாமந்திரமானது நமக்கு அந்த ஞானத்தை கொடுத்து என்ன பண்ணுது, இது போன்ற அறியாமைகள்லாம் இருந்து நம்மளை வந்து காப்பாற்றி என்ன பண்ணுது, பவமகா தாவாக்னி நிர்வாபணம். இந்த பௌதீக உலகம் அப்படிங்கிற இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற இந்த மிகப்பெரிய ஒரு காட்டு தீக்குள்ளே நம்ம வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், மாட்டி தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் இருந்து இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் நம்மளை வந்து காப்பாற்றுது. ஸோ அதனால தான் சைத்தன்ய மகாபிரபு இந்த நாம சங்கீர்த்தனத்துக்கு மங்களம் உண்டாகட்டும் ஜெயம் உண்டாகட்டும் அப்படின்னு வந்து சொல்கிறார். ஸோ இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் நம்மளை இந்த பிறப்பு இறப்புங்கிறதுலேருந்தே நம்மளை காப்பாற்றுது அப்படிங்கிறதுக்கு ராமதாரக மந்திரத்தில் வந்து ஒரு ஸ்லோகம் வருது. பர்ஜனம் பவ பீஜானாம் அர்ஜனம் சுகசம்பதம் தர்ஜனம் யமதூதானாம் ராம ராம இது கர்ஜனம். அதாவது பர்ஜனம் இல்லை, சில இடங்கள்ல அது வந்து வர்ஜனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உச்சரிப்பில் இருக்கக்கூடிய அது சின்ன பேதம் தான் அது. எனியோ ஸோ வர்ஜனம் அப்படின்னு சொன்னால் நம்ம வறுத்தெடுக்கிறதுன்னு நம்ம சொல்லுவோம். எதை? பவபீஜம். ஸோ இங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அதே பீஜம், அது என்ன பவபீஜம், பிறப்பு இறப்பை வந்து கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பீஜம். ஸோ பீஜத்தோடைய தன்மை என்னன்னு நான் ஆரம்பத்திலே சொன்னேன். அது தொடர்ந்து பிறப்பு இறப்பை வந்து கொடுத்துட்டு போயிட்டே இருக்குது பல. ஸோ அதை நம்ம வறுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த பீஜம் என்னாகாது, முளைக்காது, அது அப்படியே இருக்கும். ஸோ அது மாதிரி இந்த பவபீஜத்தை நம்ம என்ன பண்ணணும், வறுக்கணும். வறுக்கணும் அப்படின்னா எப்படி வறுக்கிறது? பவபீஜம் அப்படிங்கிறத நம்ம கண்ணில் பார்த்தா தானே முதல்ல நமக்கு தெரியும். அதை எப்படி நம்ம வந்து வறுக்க முடியும் அப்படின்னு சொன்னால், ராம ராம இது கர்ஜனம், பகவானுடைய ராம நாமத்தை, இந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை நாம் தொடர்ந்து கர்ஜனம், அதை வந்து உற்சாகத்தோடு வந்து கம்பீரமாக நம்ம வந்து ஜபம் பண்ணும்போது அது என்ன ஆயிடுது, இந்த பவபீஜம் ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன ஆயிடுது, அது வறுபட்டுருது. அதாவது அது முளைக்காமல் ஸ்டாப் ஆயிடுது. அதுக்கடுத்து நமக்கு இன்னொரு ஒரு பிறப்பு அது வந்து கொடுக்க போகிறது கிடையாது. ஸோ இந்த விதத்தில் இந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் நம்மளை என்ன பண்ணுது, இந்த பிறப்பு இறப்புலேருந்து நம்மளை வந்து காப்பாற்றுது அப்படிங்கிறத இந்த நன்மையை வந்து வியாசதேவர் வந்து சொல்கிறார். இதுக்கு நமக்கு பல உதாரணங்கள் சாஸ்திரங்களில் நம்ம வந்து பார்க்குறோம். ஃபேமஸான கிளாசிக்கல் எக்ஸாம்பிள் யார் அப்படின்னு சொன்னால் அஜாமிலன் இல்லையா? அஜாமிலன் வந்து இறக்குற தருவாயில் நாராயணனுடைய நாமத்தை சொன்னதுனால அவன் வந்து யமதூதர்களுடைய பிடியிலிருந்து தப்பிச்சான். அதுக்கப்புறமா அவன் அந்த நாமத்தை வந்து ஜபம் பண்ணி பிறப்பு இறப்புலேருந்தும் தப்பிச்சிட்டான் இல்லையா? அதே மாதிரி சைத்தன்ய மகாபிரபுவோடைய லீலைகளில் நம்ம வந்து பார்க்கும்போது சைத்தன்ய மகாபிரபு சன்னியாசம் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணுவார், நவதீபத்தில் பல இடங்களில் தன்னுடைய சகாக்களோட சேர்ந்து நாம சங்கீர்த்தனத்தில் வந்து ஈடுபடுவார். அப்படி அவர் வந்து நாம சங்கீர்த்தனத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் என்னாகும், ஒரு முறை வந்து ஒரு குளத்தின் அருகில் வந்து நாம சங்கீர்த்தனம் செஞ்சுட்டு வருவாங்க. அப்போது அந்த குளத்துக்குள்ளே வந்து ஒரு முதலை இருக்கும். அந்த முதலை ஒரு சாபத்தின் காரணத்தினால வந்து இருக்கக்கூடிய ஒரு முதலை, ஒரு கந்தர்வன், அவன் சாபத்தின் காரணத்தினால முதலையாக வந்து இருப்பான். ஸோ எல்லாருமே அந்த குளத்து பக்கத்தில் போகிறதுக்கு பயப்படுவாங்க. ஆனால் சைத்தன்ய மகாபிரபு நாம சங்கீர்த்தனம் செஞ்சுக்கிட்டே அந்த குளத்துக்கு பக்கத்தில் போவார். அப்போ அந்த முதலை என்ன பண்ணும், அந்த குளத்துலேருந்து வெளியில் வந்து சைத்தன்ய மகாபிரபுடைய பாதத்தை வந்து ஸ்பர்ஷம் பண்ணும். அதிலிருந்து வந்து அந்த முதலை என்ன ஆகும், தன்னுடைய அந்த பாவத்திலிருந்து விடுபட்டு அது தன்னுடைய சொரூபத்தை வந்து அடையும். ஸோ இங்கே சைத்தன்ய மகாபிரபு தன்னுடைய நாம சங்கீர்த்தனத்தின் மூலமாகவே வந்து என்ன பண்ணார், அந்த கந்தர்வனுக்கு முக்தியை வந்து கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் சைத்தன்ய மகாபிரபு சிறு வயதில் இருக்கும்போது ஒரு சின்ன நாய்க்குட்டி வந்து வளர்ப்பார். அந்த நாய்க்குட்டி அதாவது வளர்க்கணும்னு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவார். ஆனால் அம்மா என்ன பண்ண மாட்டாங்க, வீட்டுக்குள்ளெல்லாம் வச்சு வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லி அவுத்து விட்ருவாங்க. இவர் குளிச்சுட்டு வந்து பார்த்தா அந்த நாய் வந்து வீட்டில் இருக்காது. இவருக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அம்மா நாயை அவுத்து விட்டுட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை தேடி வந்து அலைவார். ஆனால் அந்த நாய்க்குட்டி பார்த்தா சந்தையில் வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம், ஹரிபோல் ஹரிபோல்னு சொல்லி பகவானுடைய நாமத்தை வந்து சொல்லி அது வந்து பயங்கரமாக ஜம்ப் பண்ணும். கௌரங்கா கௌரங்கான்னு சொல்லி அது பயங்கரமாக பகவானுடைய நாமத்தை சொல்லி அப்படியே எல்லாருக்கும் முன்னாடி என்னாகும், அந்த நாய் வந்து மோட்சம் அடைந்து பகவானுடைய லோகத்துக்கு போயிடும். ஸோ இதுதான் வந்து பகவானுடைய நாம சங்கீர்த்தனத்துக்கு இருக்கக்கூடிய, நாம ஜபத்துக்கு இருக்கக்கூடிய மகிமை. இதனால் ஒருத்தர் வந்து கண்டிப்பாக இந்த பிறப்பு இறப்பு அப்படிங்கிற இந்த மிகப்பெரிய ஒரு துன்பத்தில் இருந்து அவர் தான் அந்த துன்பத்தை கடக்கிறாரு, ஜெயிக்கிறாரு அப்படிங்கிறத நாம் இந்த மகாமந்திர ஜபத்தோடைய ஒரு முக்கியமான ஒரு நன்மையாக பார்க்குறோம். அதுதான் இங்கே வியாசதேவர் வந்து இந்த ஜபத்தினால் கிடைக்கக்கூடிய 6வது நன்மையாக இங்கே வந்து சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா.